வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்செட்டி துர்க்கம், அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அஞ்செட்டி துர்க்கம் என்பது வந்து தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் கெலமங்கலம் பேரூராட்சிக்கு அருகில் உள்ள போடிச்சப்பள்ளி உள்ளூராட்சியில் உள்ள ஒரு சிற்றூராகவும் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஊரானது மாவட்ட தலைநகரான வந்து கிருஷ்ணகிரியில் இருந்த நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், கெலமங்கலத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து மாநில தலைநகரான வந்து சென்னையில் இருந்து முந்நூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஊருக்கு அருகில் உள்ள மலையும் இதே பெயரால் வந்து அழைக்கப்படுகிறது. இந்த மலையானது வந்து கடல் மட்டத்தில் இருந்த சுமார் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு அடி உயரம் கொண்டதாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலையில வந்து சேதமுற்ற நிலையில தான் இந்த கோட்டை இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மலையின் ஒரு சிறிய சிவன் கோயிலும் இருக்கிறதாம். இங்க வந்து இயற்கையான குளம் ஒன்று காணப்படுகிறதாம். மலைப்பகுதியில வந்து பழங்காலத்தை சேர்ந்த வந்து நிறைய பானை ஓடுகள் காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து ஜதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோர் கீழ் வந்து இருந்ததாம். அதாவது இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுல தான் அந்த காலகட்டத்தில் வந்து நடந்த ஆங்கிலேய மைசூர் போர்களின் போது வந்து கைப்பற்றினதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஞ்செட்டி துர்க்கத்தை பற்றி பார்த்திருந்தேன். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக சந்திக்கிறேன்.